பெயர் அத்வேகா. நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் தமிழ் படிக்கின்றேன். நான் சொல்லப் போகும் அதிகாரம் சொல்வன்மை. குறள் எண் 641. நாணலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உளத்தூஉம் அன்று. நன்றி.
வணக்கம், என் பெயர் பிரகதீஸ்வரி சதீஷ். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் முதல் நிலை வகுப்பில் படிக்கின்றேன். நான் சொல்ல போற குறள் 642. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காட்டோம்பு சொல்லின்கட் சோர்வு. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் சித்தார்த் சதீஷ். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் முதல் நிலை வகுப்பில் படிக்கின்றேன். நான் சொல்லப்போகும் குறள் 643. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் கன்யா சேதுராமன். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். குறள் எண் 644. திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினுங்கில். நன்றி.
வணக்கம், என் பெயர் அதிரா சரவணன். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் ஐந்தாவது வகுப்பில் படிக்கிறேன். குறள் எண் 645. சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச் சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் சாதனா. நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் ஐந்தாம் நிலை படிக்கிறேன். குறள் எண் 646 சொல்லப் போறேன். வேட்பதாஞ் சொல்லிப் பிறர்சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோல். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் அமுதன் தீபக். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் ரெண்டாம் நிலை படிக்கிறேன். நான் இப்போ 647 thirukkural சொல்ல போறேன். சொலல் வல்லன் சோர் விலன் அஞ்சான் அவனை இகல் வெல்லல் யார்க்கும் அரிது. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் டிலோஷா ஹரிச்சந்திரன். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் படிக்கின்றேன். நான் சொல்ல போகும் குறள் எண் 648. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் வெற்றி மகிழ். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். thirukkural அதிகாரம் சொல்வன்மை, குறள் எண் 649. பல சொல்ல காமுறுவர் மன்றமார் சற்ற சில சொல்லல் தேற்றாதவர். நன்றி, வணக்கம்.
என் பேர் இளங்கதிர். அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் இரண்டாம் வகுப்பும் படிக்கிறேன். நான் சொல்ல போகிற குறள் சொல்வன்மை 650. இன்றுழ்த்தும் நாறா மலரனையர் கருது உணரு விருத்துணையாதார். நன்றி.